இரண்டாவது பிறப்பு, புது வாழ்க்கை. உலக மக்கள் தொகை தினசரி அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஒவ்வொரு மணி நேரமும் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் பிறக்கின்றனர். அதே நேரத்தில் ஆயிரக்கணக்கானோர் மரணமும் அடைகிறார்கள். ஆனால் இவர்களில் பெரும்பாலோர் ஒரே ஒரு பிறவியையே அனுபவிக்கிறார்கள். அது உடல் பிறப்பு. இரண்டாவது பிறப்பு இருக்கிறதா? நீங்கள் இரண்டாவது முறையாக பிறக்க முடியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? அது சரி. இந்த தியானத்திற்கு நான் பயன்படுத்தும் வேதம் இதை மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது. ஒரு யூத தலைவர் ஒரு இரவு இயேசுவிடம் வந்தார். அவர்கள் உரையாடல் மேற்கொண்டனர். அந்த யூத தலைவரின் மனதிலே ஒரு கேள்வி இருந்தது. அதை அவர் தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்பினார். மேலும் தகவல்களை பெற வேண்டும் என்று அவர் எண்ணினார் ஆண்டவரிடத்தில் இருந்து. ஆகையால் அவர் இயேசுவிடம் வந்தார், பேசினார். யோவான் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று வசனங்களிலே நிக்கதேமுவும் இயேசுடைய உரையாடலும். யூதருக்குள்ளே அதிகாரியான Nicodemus எனப்பட்ட பரிசேயன் ஒருவன் இருந்தான். அவன் ராக்காலத்திலே இயேசுவிடத்திலே வந்து, ரபி, நீர் தேவனிடத்தில் வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார். அதற்கு Nicodemus, ஒரு மனுஷன் முதிர் வயதாயிருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்கக்கூடுமோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாய் இருக்கும். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம். காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கின்றாய், ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறதென்றும் இன்ன இடத்திற்கு போகிறதென்றும் உனக்கு தெரியாது. ஆவியினாலே பிறந்தவன் எவனும் அப்படியே இருக்கிறான் என்றார். அதற்கு Nicodemus, இவைகள் எப்படி ஆகும்? இயேசு அவனை நோக்கி, நீ இஸ்ரவேலின் போதகனாயிருந்தும் இவைகளை அறியாமல் இருக்கிறாயா? மெய்யாகவே மெய்யாகவே நான் உனக்கு சொல்லுகிறேன், நாங்கள் அறிந்திருக்கிறதை சொல்லி நாங்கள் கண்டதை குறித்து சாட்சி கொடுக்கின்றோம். நீங்களோ எங்கள் சாட்சியை ஏற்றுக்கொள்கிறதில்லை. பூமிக்கு அடுத்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவாசிக்கவில்லையே. பரம காரியங்களை உங்களுக்கு சொல்வேனானால் எப்படி விசுவாசிப்பீர்கள்? பரலோகத்தில் இறங்கினவரும் பூலோகத்தில் இறங்கினவரும் மனுஷகுமாரனுமே அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் யார்? ஒருவனும் இல்லை. Nicodemus ஒரு யூத தலைவன். அவர் இயேசுவிடம் இரவில் வந்து இப்படிப்பட்ட காரியங்களை பேசுகிறார். ஓர் ஐயம் உள்ளது என்று ஆரம்பிக்கின்றார். இயேசுவிடம் பதில் கேட்கின்றார். நான் இரண்டாவது முறையாக பிறக்க முடியுமா? இரண்டாவது பிறப்பு என்றால் என்ன? இயேசு சொன்னார், மனிதன் மீண்டும் பிறக்காவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தை காண முடியாது. Nicodemus ஆச்சரியப்பட்டார். நான் எப்படி மறுபடியுமாய் பிறக்க முடியும்? உடலை குறித்து அவர் நினைக்கிறார். ஆனால் இயேசு சொல்லுகிற காரியங்கள், நீர் மறுபடியும் ஆவியிலே பிறக்க வேண்டும். ஆன்மீக மறுபிறப்பை குறித்து பேசுகிறார். உடல் பிறப்பு ஒவ்வொருவருக்கும் நடக்கிறது. ஆனால் ஆவிக்குரிய பிறப்பு தேவன் நமக்கு கொடுத்த ஈவு. இரண்டாவது பிறப்பு நமக்கு அவசியம். உலகம் பாவத்திலே மூழ்கியுள்ளது. பழைய வாழ்க்கை அழிய வேண்டியது நமக்கு அவசியம். புதிய ஆன்மீக வாழ்க்கை அனுபவிக்க வேண்டும். இதுதான் இரண்டாவது பிறப்பு. பாவத்திலிருந்து மீட்பு, தேவனுடன் புதிய உறவு, நித்திய வாழ்வு. இது எப்படி நடக்கும்? இயேசுவை நம்புங்கள், அவரிடம் திரும்புங்கள், உங்கள் வாழ்க்கையை அவரிடம் ஒப்பு கொடுக்கவும். இரண்டாவது பிறப்பின் ஆசீர்வாதங்கள் புதிய வாழ்க்கையை, பழையதை மறந்து விடலாம். மன அமைதி, தேவன் தந்த நித்திய வாழ்வு, மரணத்திற்கு அப்பால் வாழும் வாழ்க்கையை நீங்கள் மறுபடியுமாக பிறந்திருக்கிறீர்களா? இதுதான் இரண்டாவது பிறப்பு. இது உங்களுக்குள் இருக்கிறதா? இன்று நீங்கள் முடிவு செய்யுங்கள், புதிய வாழ்க்கையை தேர்வு செய்யுங்கள். மீண்டும் பிறப்பதின் அதிசயமான கட்டங்கள். இயேசு நிக்கோதேமுவிடம் என்ன சொன்னார்? நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும். இது ஒரு முடிவில்லா விவாதம் அல்ல, இது கட்டளையாகும். முதல் கட்டம் ஒப்புதல். Nicodemus ஒரு யூத தலைவன். அவர் இயேசுவை பற்றி கூறியது, நாங்கள் அறிந்திருக்கிறோம், நீர் தேவனிடத்திலிருந்து வந்த ஒரு தீர்க்கதரிசி, போதகர். இந்த அற்புதங்களை தேவனுடைய உதவியினாலே நீர் செய்கிறீர் என்பதை அவன் அறிக்கையிடுகிறான். இயேசுடைய அற்புதங்களை பார்த்து இவர் தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்று அறிக்கையிடுகிறான். ஆனால் அதிலே நிறுத்திவிடக்கூடாது. ஏனென்றால் அவர் மீட்பர் என்பதையும் நம்ப வேண்டும். இரண்டாவது கட்டம் என்ன? வழிமுறை என்ன? நிக்கோதேமுவிடம் இயேசு சொன்னார், மனிதன் மீண்டும் பிறக்காவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண முடியாது. மீண்டும் பிறப்பு என்றால் நிக்கதேமுக்கு புரியவில்லை. நிக்கதேமு கேட்டார், நான் வயதானவன், நான் எப்படி மறுபடியும் பிறக்க முடியும்? இயேசு விளக்கி கூறினார், ஆவியில் பிறந்த ஒவ்வொருவனும் அப்படியே இருக்கிறான். நாம் அறிந்திருக்கிற ஒரு ரகசியம் என்னவென்றால், பரிசுத்த ஆவியானுடைய செயலில் நாம் இருக்க வேண்டும். நிக்கதேமுவிற்காக அவனுக்கு தடையாக இருந்தது என்ன, இவைகள் எப்படி ஆகும் என்று கேட்கிறான். இன்றைக்கு நிக்கதேமுவை போல பலர் இப்படித்தான் இருக்கின்றார்கள். தங்களுடைய அறிவை மட்டுமே நம்புகிறார்கள். அதனால் வாழ்க்கையிலே ஆழமான ஆன்மீக அனுபவங்களை இழந்து விடுகிறார்கள். அவர்களுக்கு முக்கியமான விடை இது தெரியுமா? அது அவர்களின் அறிவை சமாதானப்படுத்த வேண்டும் என்பதே. ஆனால் நம்பிக்கை அறிவால் மட்டுமே அறிய முடியாது, அது ஆவியின் செயலால் அனுபவிக்க முடியும். ஆவியால் பிறக்க வேண்டும். மாம்சத்திலே பிறந்தது மாம்சமாயிருக்கும், ஆவியிலே பிறந்தது ஆவியாயிருக்கும். இதுதான் மறுபிறப்பு, ஒரு ஆன்மீக மாற்றம். மூன்றாவது கட்டமாக ஒரு முடிவு, ஒரு எடுத்துக்காட்டாக அவர் கொடுக்கிறார். எதை? காற்று எங்கு வீசுகிறதோ அதற்கு தெரியும். நாம் காற்றை பார்க்க முடியாது, ஆனால் அதன் விளைவுகளை அனுபவிக்கலாம், உணரலாம். அதை போல ஆவியின் செயல்பாடுகளும் கண்ணுக்கு தெரியாது, புலப்படாது, ஆனால் வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இயேசுவை மீட்பராக ஏற்றுக்கொள்ளுங்கள், பாவங்களை அறிக்கையிடுங்கள், உங்களை ஒப்பு கொடுங்கள், கர்த்தருடைய வார்த்தையில நடக்க உங்களுடைய மனதின் கதவை திறவுங்கள். இயேசுடைய மறுபிறப்பு உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். ஜெபம் செய்வோம். தகப்பனே, நாங்களும் மறுபடியுமாய் பிறந்து உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே புதிதாக்கப்பட்டு புதிய வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே, ஆமென்.